ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு பறவைங்கெல்லாம் பயந்து போய் கத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு பார்த்தா குரங்குங்க வந்து அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. வரிசையாக தோப்புக்குள்ளே ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து அங்கே பாருங்கங்க எவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்கன்னு. ஆட்டுக்குட்டிங்க பயந்து மிரண்டுருச்சு. பறவைங்கெல்லாம் ஒரே கத்து கூப்பாடு. என்னன்னு பார்த்தா இவங்க தாங்க நம்ம கூலியே கொடுக்காம மரத்தில் ஏறி இளநீ வெட்டி போடுறவங்க. சூப்பரான இளநீ வந்து சூப்பராக செமையாக கரெக்டான பக்குவத்தில் வந்து வெட்டி போடும். எப்படி ஓடுது பாருங்கங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு பறவைங்கெல்லாம் பயந்து போய் கத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு பார்த்தா குரங்குங்க வந்து அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. வரிசையாக தோப்புக்குள்ளே ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து அங்கே பாருங்கங்க எவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்கன்னு. ஆட்டுக்குட்டிங்க பயந்து மிரண்டுருச்சு. பறவைங்கெல்லாம் ஒரே கத்து கூப்பாடு. என்னன்னு பார்த்தா.